Friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க karthigaideepam சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுவாதியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து நம்ம கார்த்திக் மாசா என்ட்ரி கொடுத்து சுவாதியை காப்பாத்துறாரு. அதுதான் இப்போ ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதாவது சுவாதியை வந்து நகைத்திருட்டு கேஸில் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து சுவாதி சொல்கிறாங்க, நான் வந்து பாட தான் வந்திருக்கேன், நான் திருட வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து கேட்கல. அவங்க வந்து சுவாதியை வந்து கொண்டு போயிடுறாங்க, ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த நேரம் ரேவதியும் பார்த்துடுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ராஜாவை கூட்டிக்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகிறாங்க. முத கார்த்திக் வந்து போலீஸை சொல்லி பார்க்குறாரு. ஆனால் போலீஸ் வந்து கேட்குற மாதிரி தெரில. உடனே தான் பவரை காமிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனருக்கே டைரெக்டாக ஃபோன் அடிக்கிறாரு. இதை பார்த்த இன்ஸ்பெக்டர் வந்து மிரண்டுறாரு, யார்ரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு சுவாதியை வந்து திருப்பி பாடுறதுக்கு அனுப்பி விட்டுறாரு. இது உண்மையிலே ஒரு மாசான சீனாக இருந்துச்சு.